கரெக்டாக ஒரு மாதம் கழித்து நேற்று வர சொல்லி பார்த்துருந்தாரு. பார்த்தது ஏகப்பட்ட குளறுபடி அப்படிங்கிறது தான் நேற்று இரவுக்கு அப்புறம் தகவல், நிறைய தகவல் வச்சுக்கோங்க. ரமேஷோடைய மனைவி வந்து பணத்தை திருப்பி அனுப்பிட்டாங்க. இந்த இருபது லட்சம் எனக்கு வந்து நேராக வரேன்னு சொன்னார், வீடியோ காலில் எங்கள்கிட்ட பேசுகிறப்போ உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். நிதி உதவி அப்போ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். திடீர்னு பார்த்தா பேங்க்கில் பணத்தை போட்டாங்க. நாங்கள் பணத்துக்காகலாம் இல்லைங்க.
நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, என் கணவனோட உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது. பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
எட்டு ஃபேமிலி கரூரில் நாங்கள் வரமாட்டேன்னு சொன்ன அந்த எட்டு ஃபேமிலிக்கு சொந்தக்காரங்கன்னு அடிப்படையில் சென்னை கூட்டு போயிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு ஃபேமிலிக்கு உறவினர்களே இல்லாமல் நிர்வாகிகளே ஒரு ட்ராமா பண்ணுறதுக்கு கூட்டு போயிருக்காங்கன்னு ஒரு தகவல் இப்போ வந்து. அவங்க வர்றாங்க, அவங்க வர்றதுக்கு பிடி கொஞ்சம் ஒரு மாதிரி தயங்குறாங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க இந்த டீமு தவெக நிர்வாகிகள், அவங்க சொந்தக்காரங்கிற பேரில் டக்குன்னு கணக்கை போட்டு அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒம்பது குடும்பத்தை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ஓ!
எங்களுக்கே தெரியாம எங்க பேரை மூணு பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க.
ம்.
எங்களோட ரிலேட்டிவ்னு சொல்லி அவங்க போயிருக்காங்க.
ம். ஆ யாருன்னு தெரியல.
யாருன்னு தெரியல.
நீங்கள் கூட்டிட்டு வந்து ஆறுதல் சொன்னதே அசிங்கம். சரி, வந்தவங்க கூட அதே ஃபேமிலி இல்லை, அவங்களும் யாருமே யாருன்னே தெரியாத சம்மந்தம் இல்லாத ஒரு ஒம்பது குடும்பங்கிற பேரில் யார் யாரையோ கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆறுதல் சொல்லி ஒரு ட்ராமா பண்ணி ஒரு வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புறீங்களே, எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் ஒரு தப்பு நடந்துருச்சு, அதை அதை அடுத்தடுத்த மறைக்கிறதுக்கு அடுத்தடுத்த தவறுகள் பண்ணிகிட்டே போகுது தவெக. அதுதான் இதில் நடக்கிற விஷயம். இதில் விஜய் வந்து உஜார் ஆகவில்லை என்றால் அவர் வந்து சைபர் ஆயிடுவார். அரசியல் வந்து அவருக்கு ஒன்றுமே தெரியலங்க. அவர் இருக்கிற டீம் எல்லாமே ஏமாத்து.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்
சார். அ இந்த கரூர்ல இந்த கூட்ட நெரிசல்ல மரணித்த குடும்பத்தை மாமல்லபுரத்துல ஒரு தனியார் விடுதியில அ தனித்தனியா வந்து சந்திச்சாரு. அதுல வந்து சட்ட ரீதியா இந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், இவர் அந்த எந்த அளவுக்கு வந்து அ சாட்சிகளை வந்து திசை திருப்பும் வகையில அவர் வந்து செயல்பட்டிருக்கிறாரு. அதெல்லாம் வந்து லீகலா நீங்க பல விஷயங்கள நம்ம கடந்த பேட்டிகள்ல சுட்டிக்காட்டியிருக்கீங்க. அதை தொடர்ந்து நேற்று இரவு வந்த ஒரு மேலும் ஒரு திடுக்கிடும் செய்தி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தார் வழங்கப்பட்டிருந்த இந்த இருபது லட்சத்தை மீண்டும் நாங்கள் வழங்குகிறோம், எங்களை நேரில் சந்தித்து அவர் கொடுப்பார் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு தெரியாமலேயே எங்களோட அக்கவுண்ட்ல வந்து விழுந்திருக்கு, நாங்க இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். அதே போல பல குடும்பங்கள் அந்த மாமல்லபுரம் அ செல்வதற்கு மறுத்திருக்கிறார்கள், தவிர்க்கு தவிர்த்திருக்கிறார்கள் என்ற தகவலும் வந்து கொண்டிருக்கின்றன. பல விஷயங்கள் நடந்திருக்கு. மி-, அ, செய்தி ஊடகங்கள்ல நமக்கு அது பெரிதா தெரிய வரல. என்ன நடந்துச்சு சார்?
ஆக்சுவலாக கரெக்டாக ஒரு மாதம் கழித்து நேற்று வர சொல்லி பார்த்துருந்தாரு. பார்த்தது ஏகப்பட்ட குளறுபடி அப்படிங்கிறது தான் நேற்று இரவுக்கு அப்புறம் தகவல், நிறைய தகவல் வச்சுங்களேன். ரமேஷோடைய மனைவி வந்து பணத்தை திருப்பி அனுப்பிட்டாங்க. இந்த இருபது லட்சம் எனக்கு வந்து நேராக வரேன்னு சொன்னார், வீடியோ காலில் எங்கள்கிட்ட பேசுகிறப்போ உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். நிதி உதவி எப்போ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். திடீர்னு பார்த்தா பேங்க்கில் பணத்தை போட்டாங்க. நாங்கள் பணத்துக்காகலாம் இல்லைங்க, எங்களுக்கு வேணும் ஒரு ஆறுதல் வேணும்னா நேராக வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது. அவங்களுக்கு அதை தாண்டி இன்னொரு கோவம் இருக்குது. என்னென்னா, அவங்க அவங்கள அவங்க வர்றாங்க, அவங்க வர்றதுக்கு பிடி கொஞ்சம் ஒரு மாதிரி தயங்குறாங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க இந்த டீமு, தவெக நிர்வாகிகள் அவங்க சொந்தக்காரங்கிற பேரில் டக்குன்னு கணக்கை போட்டு அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒம்பது குடும்பத்தை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ஓ!
இப்போதான் வெளியே வந்திருக்கு. நேற்று நைட்டுல வந்து
ஏமாற்றம் எப்படி சார்? அந்த பாதிக்கப்பட்ட அந்த தாயாரையோ, இல்ல மனைவியோ
ஆமாம், பா பாதிக்கப்பட்ட இப்போ இப்போ நீங்கள் பாதிக்கப்பட்ட ஆள், இப்போ நான் பாதிக்கப்பட்டவனா என்னை கூப்பிடுறீங்க, இல்லை இல்லைங்க நான் வரலங்க, எனக்கு வீட்டில் இருக்கேன், சாமி கும்பிட்றேன், எங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டால் என் பேரில், என் சொந்தக்காரங்கிற பேரில், என் கணக்கில் ஒரு நாலு பேரை கூப்பிட்டு போயிட வேண்டியது.
ஓ! உங்களுடைய சொந்தக்காரங்கள வேற யாராவது.
சொந்தக்காரன் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிட வேண்டியது.
ஓகே. ஓ!
இப்படி ஒம்பது, ஒருத்தர் வெள்ளை கோயிலில் ஒருத்தர், அது இல்லாமல் எட்டு ஃபேமிலி கரூரில் நாங்கள் வரமாட்டேன்னு சொன்ன அந்த எட்டு ஃபேமிலிக்கு சொந்தக்காரங்கன்னு அடிப்படையில் சென்னை கூப்பிட்டு போயிருக்காங்க.
ம்.
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு ஃபேமிலிக்கு உறவினர்களே இல்லாமல் நிர்வாகிகளே ஒரு ட்ராமா பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு ஒரு தகவல் இப்போ வந்திருக்கு.
ஓ!
ஆமாம், இது வந்து ஒரு சங்கடமான விஷயம். இதில் விஜயை வந்து குறை சொல்லவே முடியாது. விஜயை ஏமாற்றும் கூட்டம் அப்படிதான் சொல்லணும். இது இந்த விஷயத்துல நல்லா முழுக்க முழுக்க விஜய் ஏமாத்துறாங்க. விஜய்க்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. சீனா அவர் எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்தாருன்னா முடிஞ்சு போச்சுங்க. முடிச்சு புட்டா இந்த இது இப்படியே ஒன்றும் இல்லை. மதியழகன் வரவே இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. மதியழகன் அவர் கரூர் மாவட்ட செயலாளர், அவர் தான் அரெஸ்ட் பண்ணாங்க. ஜாமீனில் வெளியே வந்தவர் அப்படியே தொடர்பே இல்லாமல் இருக்கார். போய் விஜய் விஜயை பார்த்து வந்தார், அவ்வளோதான். அவர் போகவே இல்லை. அவருக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்க, மதுரையில் இருக்கிற நிர்வாகி ஒருத்தரை கல்லாணை அப்படின்னு, அவர் தான் மாவட்ட செயலாளர், அவரையும் புதுக்கோட்டை பர்வேஸ்ன்னு அவர் தான் புதுக்கோட்டை பொறுப்பாளர்.
ம்ஹ்ம்.
அவங்க ரெண்டு பேருக்கு தான் இந்த ஒர்க்கு. அவங்க ரெண்டு பேர் தான் இந்த பஸ்ஸு வேனு எல்லாம் ரெடி பண்ணது. இந்த ஒர்க் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா லீகல் விங்கு வக்கீலுங்க, தவெகவுடைய சட்ட ஆலோசகர்கள் அப்படிங்கிற பேரில் அவங்கள மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய குழப்பம். என்னன்னா, நீங்கள் ஏன் கரூர்காரில் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, மதியழகனை வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா, மதியழகனுக்கு தெரியும், இல்லை இல்லைங்க தப்பாக போயிடும், போய் நேராக தலைவர்கிட்ட சொல்லிடுவோம், தலைவரே கரூரில் ஒரு எட்டு ஃபேமிலி வரலன்ட்டாங்க, அதே மாதிரி வெள்ளை கோயிலில் ஒரு ஃபேமிலியும் வரல. மொத்தம் நம்மளை எங்களுக்கு தெரிஞ்சு ஒம்பது ஃபேமிலியில் வரல தலைவரை அப்படின்னு நான் சொல்லிடலான்னு அவர் நினச்சிருப்பார். ஏன்னா ஒரு பயம் இருக்கும்ல, நீங்கள் போய் சொல்ல முடியாது. பட் உள்ளூர்காரங்க ரெண்டு பேர் நீங்கள் பொறுப்பாளராக போட்டிருந்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன கணக்கு?
ம்.
ஏ அதெல்லாம் தெரியாது, நம்மளை கூட்டு போக சொல்லிட்டாங்க, கூட்டு போயிடுவோம், நாளைக்கு மேலே போனால் தலைவர் தப்பாக போயிடும், ஆனந்த் நம்மளை கோச்சிக்குவார், புஸ்ஸி ஆனந்த் அப்படி இப்படின்னு இவங்களே ஒரு ட்ராமா மாதிரி பண்ணி கொண்டு போய் விட்டுட்டாங்க. இது அந்த ஃபேமிலியில் இப்போ இன்னைக்கு பெரிய கொதிச்சு போய் கிடக்குது ஒரு ஒம்பது குடும்பம். நாங்கள் வரமாட்டேன்னு சொன்னோமே, எங்கள் பேரில் ஒரு சொந்த பந்தம்னு சொல்லி நீங்களாக போய் கணக்கு காட்டி பண்ணுறது நியாயமாங்கிற அதோட வெளிப்பாடு தான் நேற்று இருபது லட்சத்தை திருப்பி கொடுத்தது.
ஓகே.
நீங்கள் எங்கள் ஒரு துக்கம் நடந்துருச்சு, எங்களை வந்து நீங்கள் வந்து நேரடியாக ஒரு விசாரித்து ஆறுதல் கூறுறது ஒரு சந்தோஷமான விஷயம். ஒரு என்ன மருந்துக்கு ஒரு காயத்து ஒரு மருந்து தடவுன மாதிரி. பட் இங்கே இதுலேயும் அடுத்தடுத்த விஷயங்கள் அரசியல் போட்டி, இதில் ஒன்றும் இல்லை, போட்டி வேற ஒன்றுமே கிடையாதுங்க. எங்க ஒரு தப்பு நடந்துருச்சு, அதை அதை அடுத்தடுத்த மறைக்கிறதுக்கு அடுத்தடுத்த தவறுகள் பண்ணிகிட்டே போகுது தவெக. அதுதான் இதில் நடக்கிற விஷயம். இதில் விஜய் வந்து உஜார் ஆகவில்லை என்றால் அவர் வந்து சைபர் ஆயிடுவார். அரசியல் வந்து அவருக்கு ஒன்றுமே தெரியலங்க. அவர் இருக்கிற டீம் எல்லாமே ஏமாத்துது. இது பாருங்க, வெங்கட்ராமன் உள்ள விட மாட்டேங்கிறாங்க, வெளியே நிற்கிறார் வெங்கட்ராமன். பத்து நிமிஷம் கழிச்சு தான் உள்ளே போனார். இப்போ என்ன தகவல்னா புஷி ஆனந்தெல்லாம் கிடையாது, ஆதவா அர்ஜுன் டீம் தான் இப்போ இறங்கி ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்றோம்.
ம்.
நேற்றைய தகவல் முழுக்க முழுக்க இருந்து நிகழ்ச்சிகளை ஆர்கனைஸ் பண்ணது Aadhav Arjun team. So Aadhav Arjun என்ன பண்ணுவார்? அவர் வந்து இவங்கெல்லாம் கிடையாதுங்க, எனக்கு பாருங்க, எனக்கு பெரிய அனுபவம் இருக்குங்க, நான் திமுகவில் வேலை பார்த்தவன், மாநாடு நடத்தவன், இதில் விசிகால மாநாடு நடத்துனவன் அப்படிங்கிற ஒரு ஒரு ஹை ஹேண்டடாக நடந்துக்கிட்டு விஜய்கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுனால நேற்று பண்ண ஒரு கூத்து.
விசிகால வெல்லும் சனநாயகம்.
விஜய் ஒரு பெரிய அசிங்கம் தானேங்க அது.
ம்.
கோபம்லாம் ஆதவ அர்ஜுன் மேலேயோ மற்றவங்க மேலேயோ வரப்போது, விஜய் மேலே தானே வரும்.
<unintelligible> அதான் சார், இது எந்த அளவுக்கு ஒரு அடிப்படை புரிதலற்ற ஒரு செயல் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது அப்படின்னா, எல்லா விவாதங்கள்லயும் இப்ப இந்த கடந்த ஒரு மாசமாவே அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையில தான் வந்து தவெக தரப்பினர் வந்து பேச வர்றாங்க.
கேம் பாருங்க. ம்
அந்த அரசியல் விமர்சகர்களால கூட பொறுத்துக்கொள்ள முடியல. தவெகவின் ஆதரவாளர்கள இப்படி செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி, அவருக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் கருத்து தெ- தெரிவிக்கிறாங்க.
இல்லை, அதுதான் நீங்கள் கூட்டிட்டு வந்து ஆறுதல் சொன்னதே அசிங்கம். சரி, வந்தவங்க கூட அதே ஃபேமிலி இல்லை, அவங்களும் யாருமே யாருன்னே தெரியாத சம்மந்தம் இல்லாத ஒரு ஒம்பது குடும்பம்ங்கிற பேரில் யார் யாரையோ கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆறுதல் சொல்லி ஒரு ட்ராமா பண்ணி ஒரு வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புறீங்களே, எந்த விதத்தில் நியாயம்? ஏன் விஜய் ஏமாத்துறீங்க?
நம்ம அப்படித்தான் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் ஏன் ஏன் இப்படி ஏமாத்துறீங்க? இப்போ விஜய் என்ன செய்ய போறாரு? இது ஒரு சின்ன சாம்பிள், ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்தால் எப்படி டேக்கிள் பண்ண முடியும், அவரால் என்ன அவரால் செய்ய முடியுங்கிறத இன்னைக்கு அவர் நல்லா ப்ரூவ் பண்ணிட்டார். கூட இருந்த ஆட்கள்கிட்ட யாரும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அவருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. என்ன அதோடைய வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தடுமாற்றம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவருடைய தடுமாற்றத்தை பார்த்தீங்கன்னா பெரிய தடுமாற்றம். இப்போ லீகலாக நேற்று அவர் வந்து யாரையும் கூப்பிட்டு பேசியிருக்க கூடாது அப்படின்னு ஒரு அது ஒரு தரப்புல என்ன காரணம், சிபிஐ என்கொயரி அது வந்து மிகப்பெரிய பாதிக்கும். சிபிஐ கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்கும் விஜய. கண்டிப்பாக திமுக இதை கோர்ட்டுக்கு போணுச்சுன்னா பெரிய லெவலில் கண்டம் பண்ணுவாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சரி நடந்தது நடந்ததாவது உண்மையாக ஒரு மாதம் கழிச்சு நடத்துனீங்களே அதையாவது உருப்படியாக நடத்துனீங்களான்னு பார்த்தா அது இல்லை. ஏற்கனவே ரெண்டு ஃபேமிலிக்கு பணம் வரல, அது வேற. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு ஃபேமிலி முப்பத்தி ஒம்போதில் ஒம்பது பேர் போகல. அப்போ என்னாச்சு, முப்பது ஃபேமிலி மட்டும் தான் போயிருக்கிறாங்க. அப்படித்தான் இது விஜய்க்கு தெரியாது, இது வரைக்கும் தெரிய வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. காரணம் என்ன, இந்த சம்மந்தப்பட்ட இந்த எட்டு ஃபேமிலி கரூரில் இருக்காங்கல்ல, எட்டு ஃபேமிலிக்குமே நாங்கள் போகலையே, யார் போனால் என்ன போகுதுன்னு இப்போ கேட்டால் அவங்க பேரில் காரணம் என்னென்னா டோக்கன் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் பிரச்சனை. அட்லீஸ்ட் ஒரு ஆதாரு இல்லை எதையாவது ஒரு ஐடென்டிட்டி வேற மாதிரி கொண்டு போயிருந்துருக்கணும். இறந்து போனவங்க இறந்து போனவங்களுடைய உறவினர் பணத்துக்கு யாருக்கு போட்டிங்களோ அவங்க வந்தாங்களான்னு செக் பண்ணியிருக்கணும். ரமேஷ் இறந்து போனார், ரமேஷ் ஒய்ஃப் வந்தாங்களான்னு செக் பண்ணியிருக்கணும். நேற்றே பண்ணியிருக்கணும். முந்தா நேற்று கிளம்பிட்டாங்களான்னு பார்த்துருக்கணும். இல்லைன்னா ரமேஷோட ஒய்ஃப் எப்படி நேற்று பேட்டி கொடுப்பாங்க? உண்மையிலேயே கூட்டிட்டு போயிருந்தா அவங்க வந்து எங்கே இருந்திருக்கணும், மகாபலிபுரத்துலேருந்து வந்துகிட்டு இருந்திருப்பாங்க. அப்படித்தானே? நேற்று நேற்று ஈவினிங் நேற்று ப்ரெஸ் எல்லாரையும் பார்க்குறாங்க.
ம்.
இல்லைங்க அவர் வந்து பார்க்கலங்கிறதோட எங்களுக்கு பணத்தை பேங்க்ல அனுப்பிச்சி விடுறது எங்களுக்கு அதெல்லாம் பணம்ங்கிறது இல்லை, ஒரு ஆறுதலுக்கு தாங்க எங்களுக்கு அப்படிங்கிறத சொன்னது இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, எனக்கு பதிலாக என் உறவினர்களை கூட்டு போயிருக்காங்களே நியாயமானு கேட்குறாங்க அவங்க. யாரு செக் பண்ணுறது இதை? புசி ஆனந்தும் ஏமாத்துறாரு, ஆதவ அர்ஜுனும் ஏமா ஏமாத்துறாரு, ஜான் ஆரோக்கியசாமி ஏமாத்துறாருன்னா விஜயோட நிலைமை என்ன ஆகும்? அரசியல் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அவருக்கு. கண்டிப்பாக இப்போ கேண்டிடேட் போடுங்க கேம் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு என்ன ஆக போகுது தொகுதி? இல்லை கண்டிப்பாக எங்கேயாவது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினா அதில் ஒரு பெரிய லெவலில் ட்ராமா பண்ணியிருப்பாங்க.
ஸோ விஜய்
விஜய் நேரடியாக போயிருக்க மாட்டார்.
ம்.
விஜய்க்கு பதிலாக போய் உட்காந்து பேசுகிறவங்க என்ன பேசிட்டு வருவாங்கன்னு யாருக்கு என்ன தெரியும்?
ஸோ விஜய் முழுக்க இப்ப ஆனந்த் அவர்களை வந்து டிபெண்ட்ஸ் பண்ணி இருந்தாரு.
எனக்கு கொடுங்க ஒரு
இப்போ அவரும் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு. இப்ப அவரையும் உதாசீனப்படுத்தி இப்ப ஆதவ முன்னிலைப்படுத்துறாரு. இப்போ இவ எப்படி கேண்டிடேட் போட முடியும்? நீங்க ஒரு வேலிடான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த முன்வைக்கிறீங்க.
நூறு சதவீதம் ஹக்கீம். நீங்கள் நூறு ஆதவ அர்ஜுன் தன்னுடைய காழ்ப்புணர்ச்சிக்கு தன்னை என்னென்ன பண்ணணும், தான் என்னென்ன யோசனை பண்ணாப்பிலையோ அதனால தான் சுதாரிச்சாரு திருமாவளவன். ஆதவா அர்ஜுனுடைய சுயரூபம் தெரிஞ்ச உடனே தான் சுதாரிச்சுக்கிட்டார். அப்படியே கட் பண்ணார். விஜய்க்கு தெரியல.
துணை மு ஆ துணை முதலமைச்சரா நான் ஏன் ஆகணும்? உன் அஜெண்டாவ ஏன் என்கிட்ட புகுத்துற? நான் துணை முதலமைச்சர்ங்கிறது என்ன? அது ஒரு அமைச்சரவையே கிட கிடையாது. அது நீ ஏன்பா உன்னோட அஜெண்டாவ ஏன் என்னோட இத புகுத்துற? அப்போ உன்னோட நோக்கம் என்ன? அதனால தான் நான் வந்து ஒரு ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்ணி வச்சேன்.
சுதாரிச்சார் சுதாரிச்சார்ல, ஆ சுதாரிச்சாரு.
அப்படின்னு சொன்னார்.
இப்போ நீங்க விஜய்கிட்ட, விஜய் ஒன்றும் தெரியல. இப்போ டெல்லி அட்வொகேட் அப்படி இப்படின்னு விஜய்க்கு ஒன்றும் ஆகா நம்மளுக்கு கிடைச்ச ரொம்ப அறிவு சார்ந்த ஒரு நபர் நம்மளுக்கு கிடைச்சிட்டாரு, அறிவாளி, மிகப்பெரிய அறிவாளி கிடைச்சிட்டாருங்கிற மாதிரி அவர் நினைச்சிட்டு இருப்பாரு. என்ன பண்ண போறாரு? கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிற அடிப்படையில் தன்னுடைய அஜெண்டாவை அப்படியே புதுக்குவார், கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள திணிச்சு. இல்லை தளபதி வேற வழியே இல்லை, இப்போ இருக்கிற ஒரு இக்கட்டான நிலைமையில நம்ம அவங்களோட நம்ம சேர்ந்து அனுசரித்து போய் ஆகணும் அப்படின்ட்டு. காரணம் பிஸ்னஸ் மேன் தானேங்க அவரு. அது பல பல லாபங்கள் பல விஷயங்கள்ல வேற மாதிரி பேசிட்டு விஜயை கன்வின்ஸ் பண்ணுவார். மிகப்பெரிய படுதோல்வி வரும். அதுக்கப்புறம் தான் விஜய் சுதாரிப்பார். சுதாரிக்கிறதுல அவருடைய அரசியல் காலமே முடிஞ்சிருமே. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சிட்டாருன்னா எந்திரிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் விஜய்க்கு? கஷ்டம் இல்லையா? நீ இதெல்லாம் பார்க்குறாரா பார்க்கலையானே தெரியல. விஜய்க்கு வந்து மிகப்பெரிய சொல்றேன், அவரை சுற்றி பெரிய ஒரு ஏமாற்று கூட்டம் இருக்கு. அதை விஜய் அதை உடைச்சிட்டு வெளியே வந்தால்தான் அவர் சக்சஸ், இல்லைன்னா கண்டிப்பாக கஷ்டம். இது இந்த சம்பவத்திலிருந்து, கரூர் சம்பவத்திலிருந்து நல்லாவே தெரியுது, பட்டவர்த்தனமா தெரியுது.
ம்.
இப்போ நம்ம பேசுற விஷயம் கூட விஜய்க்கு தெரியுமான்னு தெரியல, சொல்றேன் நான்.
அந்த ரெண்டு குடும்பங்களுக்கு இன்னும் நிவாரணம் போய் சேரல. அதேபோல அந்த நேற்று தினம் மகாபலிபுரத்தில பங்கேற்று வெளிய வந்திருப்பாங்க. அவங்க ஏதேனும் வந்து என்ன நடந்துச்சு என்பது பற்றி சொன்னாங்களா?
ஏர்லி மார்னிங் வந்துட்டாங்க ஹக்கீம். ஆமாம், ஏர்லி மார்னிங் வந்துட்டாங்க. பட் இன்னும் யாரும் ஃபோன்லாம் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. காரணம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லியிருக்கிறாங்க, அவங்க போன இடத்துல ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வாங்கிட்டாங்க.
ஓ!
தவெக தரப்பு வாங்கிடுச்சு. ஆமாம், புரியுதுங்களா? போய் காரணம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ஏற்கனவே நம்ம சொன்னது தான், சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் இருக்குது, அது கண்டிப்பாக போலீஸ்கிட்ட போய் மாட்டிக்கும்னு பயந்துக்கிட்டு விஜய் ஒரு இடத்துல உட்காந்துட்டு மற்ற எல்லாத்தையும் வர சொல்லி அவங்கள்ட்ட ஆறுதல் வாங்கிக்கிட்டு, ஆறுதலை வாங்கிக்கிட்டு கொடுத்துட்டு இல்லை, அவர் அவர் வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் அனுப்பியிருக்காரு. எல்லாம் ஏழு மணி வந்திருக்காங்க. இப்போ இப்போ தான் அவங்களுக்கு நேற்று நைட்டு இந்த சம்பவம் நடந்தது இல்லை, அந்த இருபது லட்ச ரூபா பணம் திருப்பி கொடுத்தாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் சுதாரிக்கிறப்ப தான் தெரியுது, ஒம்பது ஃபேமிலி போல ஒம்பது ஃபேமிலிக்கு பதிலாக ஒரு கணக்கு காட்டி ஒரு கூட்டம் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவலை சொல்கிறாங்க. கிம் இதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஃபேமிலிக்கு பதிலாக தவெக நிர்வாகி ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாங்க. நம்மளுக்கு கரூரில் ஒரு தகவல் சொல்கிறாங்க, உப்பிடமங்கலத்தில் வந்து சம்மந்தப்பட்ட ஃபேமிலிக்கு பதிலாக தவெக நிர்வாகிகள் கூட்டிட்டு போயிருக்காங்க. உப்பிடமங்கலத்தில் இந்த சம்பவத்தை சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இது ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு அவருக்கு. தவெகவுக்கு பெரிய அசிங்கம், விஜய்க்கு மிகப்பெரிய அசிங்கம். என்ன காரணம்னா, நல்ல டீம் பண்ணி இவ்வளோ லேட்டாக பண்ணார். உடனே அர்ஜென்ட்டெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து நடத்துகிறவர் எவ்வளோ பிளான் பண்ணி பண்ணியிருக்கணும். அது ஒரு கமிட்டி போட்டு ஏன் இவ்வளோ அவசரம்? ஒரு மாதத்துக்குள்ளேயாவது பார்த்தாகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் போகிறீங்க. ஏற்கனவே என்ன சொல்கிறாங்க, இல்லை வேண்டாங்க, சென்னைக்கு அழைத்து இது அவங்கள கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா இது சிபிஐ வந்து கொஸ்டின் பண்ணும் நம்மளை, என்கொயரியில் பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிக்கும், அதையும் சொல்லி பார்த்துட்டாங்க, அதையும் கேட்கல அவர். சரி, வந்தவர் வந்தவர் ஏங்க நல்லா கரூரில் கல்யாண மண்டபம் கிடைக்கல, செந்தில் பாலாஜி சதி பண்ணுறாரு, கரூர் திமுக சதி பண்ணுது. சென்னையில் மட்டும் எப்படிங்க மண்டபம் கிடைச்சிச்சு? மகாபலிபுரத்தில் மட்டும் மட்டும் எப்படி மண்டபம் கிடைக்குது? ஏன் அங்கே திமுக ஒன்றும் செய்யாதா? இல்லை கேட்குறேன். கல்யாண மண்டபத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணால் நீங்கள் பனையூருக்கு போயிருந்தா பரவாயில்ல, நீங்கள் இன்னொரு ஸ்டார் ஹோட்டலில் தானே கூட்டு கூட்டிகிட்டு போயிருக்கீங்க.
ம்.
திமுக நினச்சா அப்போ அந்த அந்த ஹோட்டலில் மட்டும் எப்படி விட்டுச்சு உங்களை? ஏன் ஏமாற்றிக்கிட்டே அடுத்தடுத்த ஏமாற்று எதுக்குன்ற மக்கள்லாம் உனக்கு காது இது அவனுக்குலாம் ஒன்று விவரம் தெரியாதா? என்ன சொல்றீங்க கேம்? நீங்கள் சொல்லுங்கள்.
ம், ம்.
கரூரில் இல்லைன்னா பரவாயில்ல, தரமாட்டேங்கிறாங்க மண்டபம்னா, அப்புறம் சென்னை மகாபலிபுரத்தில் மட்டும் எப்படி கிடைக்குதுன்னு கேட்குறேன் நான். தமிழ்நாட்டில் தானே இருக்குது மகாபலிபுரம். அதனால் அடுத்தடுத்த தவறுகளை நிறுத்திவிட்டு இதே தான் அவசரப்பட்டு சதின்னு சொன்னதுக்கு இதுதான் ஒரு காரணம். இவங்க எல்லாம் சொல்கிறத கேட்டுட்டு சதி நடந்துருச்சு, அவங்கள பழி வாங்காதீங்க சிஎம் சார், நான் வீட்டில் இருப்பேன் இல்லை ஆஃபீஸில் இருப்பேன், வந்து என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னது அவசரப்படுறார். உங்கள் கூட இருக்கிற கூட்டம் உங்களை ஏமாற்றும் கூட்டம். நீங்கள் இதை நம்பி நீங்கள் போனீங்கன்னா பெரிய லெவலில் பாதிச்சிருவீங்க. கண்டிப்பாக பாருங்கள், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குள்ள ஒரு நூற்றம்பது தொகுதிக்காவது காசு வாங்கிட்டு இவங்க கேண்டிடேட் போகிறாங்களா இல்லையா பாருங்க. விஜய்க்கு யாருங்க தெரியும்?
ம்.
இவங்க கொடுக்குற லிஸ்ட்டு தானே, இந்த டீம் கொடுக்குறது தானே. புஸ்ஸி ஆனந்த், மாதவ அர்ஜுன், நிர்மல்குமார், இந்த டீம் தான், ஜான் நாராயணசாமி, இந்த டீம் உட்காந்து இவங்க உட்காந்து வேண்டிய ஆட்களை உள்ளே திணிச்சு ஒவ்வொரு தொகுதிக்கும் பணம் வாங்கிட்டு பண்ணுறாங்களா இல்லையா பாருங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் விஜய்க்கு தெரிய போகுது, என்னங்க இப்படி பண்ணிட்டானுங்க, அப்போ தான் தெரியும்.
ஓகே.
அவருடைய அரசியலை முடித்து விட்ட கூட்டம் அப்படிதான் சொல்லணும் நம்ம. அதுதான் உண்மை, அதுதான்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.